நீ என் வார்த்தைக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தாய் அல்லவா? உன்னுடைய வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளம். உன்னையே கதி என்று நிற்கின்றேன். என்னையும் கொஞ்சம் கண் திறந்து பார் கோவிந்தா. என்னுடைய கவலைகளை போக்கும் என்னுடைய அப்பனே. தூக்கி எறிந்து விட்டார்கள் என்று நீ கலங்காதே. அவர்களுக்கு தெரியாது உன்னை தூக்கிவிட நான் உன்னோடு இருக்கிறேன் என்று. கண்களில் வழியும் நீருடன் நிரந்தர தீர்வுக்காக என்னை நோக்கி நீ காத்து கொண்டிருக்கின்றாய். அழாதே. அந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவது என்னுடைய பொறுப்பு. யாருக்கும் தெரியாமல் நீ அழுதாலும் உனக்கே தெரியாமல் உன் கண்ணீரை துடைக்கும் கைவிரலாய் நான் இருப்பேன். கலங்காமல் இரு. நண்பர்களே, நம்முடைய சேனலான Om Sivamayam யூடியூப் சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உடனுக்குடன் வந்து சேரும். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாருமே நல்லா இருப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.